ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TRB லேருந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு அப்டேட் தான். ஸோ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து கம்மி பண்ணி ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஜிஓ அடிப்படையில் இப்போ நடந்து முடிந்த tet டுக்கு வந்து நாங்கள் மார்க்கை வந்து இந்த மாதிரி வந்து கம்மி பண்ணி நாங்கள் வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த திருத்தம். ஏன்னா வந்து நமக்கு ஜிஓ வந்து பாஸ் ஆகிருக்கு, பட் அது வந்து TRB க்கு போகணும். ஸோ TRB வந்து அதை அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து அந்த ஜிஓ படி வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து TRB லேருந்து அந்த திருத்தத்தை மேற்கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு பத்திரிகை செய்தி மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. 29/1/2026. ஸோ இந்த வந்து நோட்டிஃபிகேஷன் என்ன addendum பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 3/2025 11/8/2025 படி தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 15/11/2025 அன்றும் தாள் 2 வந்து 16/11/2025 அன்றும் நடைபெற்றன. 28/1/2026 அன்று வெளியிடப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை TRB துறை அரசாணை நிலை எண் 23 தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு குறைந்தபட்ச மதிப்பெண் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்கிறாங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். ஜென்ரலுக்கு வந்து 150 மார்க் மேக்ஸிமம் இருக்கும். இதில் மினிமம் மார்க் எலிஜிபிலிட்டி மார்க் அப்படின்றது பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து 60%, அதாவது 90 மார்க் எடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கான எலிஜிபிலிட்டி மார்க்காக இருக்குது. இதே வந்து பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 150க்கு வந்து 50%, அதாவது 75 மதிப்பெண் எடுத்தால் போதும். இதுக்கு முன்னாடி 82 இருந்தது, இப்போ 75 பண்ணியிருக்காங்க இல்லையா? பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்துக்கும் அதுதான் இருக்கும். ஸோ அதே மாதிரி எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 40%, அதாவது 60 மார்க் எடுத்தால் போதும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இதான் ஜியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஜியோ பேஸ் பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்றது. ஏன்னா ஏதாவது ஒரு நமக்கு ஒரு போட்டித் தேர்வே வருதுன்னா கூட நமக்கு அதில் வேக்கன்சி ஆட் பண்ணுறாங்க அல்லது ஏதாவது திருத்தம் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அந்த திருத்தப்பட்ட அந்த அறிவிப்பு வந்து TRB யோட அஃபீஷியல் வெப்சைட் வரும். அதே மாதிரி இப்போ நமக்கு நேற்று ஜியோ வந்திருக்கு, அந்த நோட்டிஃபிகேஷன் நாங்கள் திருத்தம் பண்ண போகிறோம்னு சொல்லி TRB யோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை இந்த 3/2020 நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்விற்கு பின்பற்றுமாறு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மார்க்கை வந்து பண்ணுறதுக்கு அந்த ஜியோ வந்து அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எனவே 11/8/2025 நாளிட்ட அறிவிக்கை எண் 3/2025 படி நடத்தப்பட்ட தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 தேர்வுக்கு அறிவிக்கையின் வரிசை எண் 5 தெரிவிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ள அரசாணையின்படி பின்பற்றப்படும் என அறிவிக்கப்படுகிறது. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ தற்போது வெளியிட்ட அந்த ஜியோ பண்ணி நாங்கள் வந்து பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி TRB யே வந்து அஃபீஷியலாக வந்து வெப்சைட்டில் வந்து சொல்லிட்டாங்க. ரைட்டா? ஸோ கண்டிப்பாக 2 மாதத்துக்கு மேலானதுனால வேல்யூவேஷன் வந்து பண்ணி முடிச்சிருப்பாங்க. வேல்யூவேஷன் பண்ணி முடிச்சிருப்பாங்க, கம்ப்யூட்டர் கூட ஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ எலிஜிபிலிட்டி மார்க்கை வந்து கம்ப்யூட்டரில் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நமக்கு ரிசல்ட் வரலாம். நிறைய ஆசிரியர்கள் வந்து சார் எப்போ சார் ரிசல்ட் வரும், கிரேஸ் மார்க்லாம் கொடுப்பாங்களா சார், அந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ரிசல்ட்டு எப்போ வேணாலும் சில தினங்களில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜியோ வந்துச்சு, அடுத்து TRB வெப்சைட்டில் வந்து இந்த இது கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்தது சில தினங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருவாங்க. எக்ஸாக்டாக இந்த தேதின்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். எப்போ வேணாலும், நாளை கூட வரலாம், நாளை கூட வரலாம். ஸோ எப்போ வேணாலும் மேக்ஸிமம் ஒரு 1 வீக்குள்ளே வந்து ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணும்போது நமக்கு ஃபைனல் கீ ஆன்சர் கொடுப்பாங்க. அந்த ஃபைனல் கீ ஆன்சர் படி ஏதாவது கொஷின் மாறுபட்டிருக்கா, கிரேஸ் மார்க் கொடுத்தாங்களா இல்லையா, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத அப்பொழுது தான் நம்ம வந்து செக் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு நம்மளால் வந்து உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது, ரைட்டா? ஸோ ரிசல்ட்டை சில தினங்கள் எதிர்பார்க்கலாம். TRB வெப்சைட்டில் இது வந்திருக்கு, உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிரேஸ் மார்க் பற்றி அப்புறமா நம்ம வந்து பேசிக்கலாம், ரைட்டா? ஆசிரியர் தகுதி தேர்வு நமக்கு ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்காங்க இல்லையா? 2 முறை வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரதாகவும் எக்ஸாம் வைக்கிறதாகவும் இந்த வருஷம் ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர் வந்ததுலேருந்தே நீங்கள் வந்து டெஸ்ட் வச்சு எப்போ சார் போட போகிறீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. போட்டுக்கலாம்பா, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ இப்போ வந்து மார்க்கை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் இதை அட்டன் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஆசிரியர்கள், அதாவது winxclass Academy யோட டெஸ்ட் பேட்ச் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இருப்பீங்க இல்லையா? டெலிகிராமில் இருப்பீங்க, அப்புறம் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணி எழுதிருப்பீங்க. ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இந்த நடந்து முடிந்த tet எக்ஸாமை எழுதிருப்பீங்க. அப்போ இதுக்கான ரிசல்ட் என்ன ஆனது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் படிக்க முடியும். நிறைய பேர் கிளியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா மார்க்கை ரெடியூஸ் பண்ணதுனால நிறைய ஆசிரியர்கள் இந்த tet எக்ஸாமில் கிளியர் பண்ணிடுவாங்க. இப்போ புதுசாக அட்டன் பண்ணுறவங்க அல்லது ஒரு ஏதோ 1 or 2 மார்க்கில் மிஸ் பண்ணுறவங்க தான் நீங்கள் அடுத்த டெட்டுக்கு படிப்பீங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த ரிசல்ட்டு ஆஃபீஸ் அந்த நடந்து முடிந்த டெட்டுக்கான ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுத்த டெட்டுக்கு வந்து 2026க்கான டெட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஸ்பெஷல் tet வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெஷல் tet வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஏற்கனவே அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து டெட்டை எதிர்க்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷல் டெட்டும் வேண்டாம், எங்களுக்கு நீதிமன்றத்தில் எங்களுக்கு வந்து அந்த நீதியை நிலைநாட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் ஒன்று போட்டாங்க. அந்த ரிவ்யூ பெட்டிஷனுக்கான தீர்ப்பு என்னாச்சு, அந்த ரிவ்யூ பெட்டிஷனோட நிலைமை என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியல. இன்னும் தீர்ப்பு எதுவும் வரல. தீர்ப்பு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து நியூஸ் பேப்பரில் செய்தி ஊடகங்களில் வந்திருக்கும். ஸோ ரிவ்யூ பெட்டிஷன் என்ன ஆனச்சு, அது எப்போ வந்து முடியும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்குறதுனால தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ரிவ்யூ பெட்டிஷனான ஜட்ஜ்மெண்ட்டே வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆசிரியர்களுக்கு ஃபேவராக வருதா இல்லை TET கம்பல்சரி வருதா அப்படின்றத நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்தல் முடிகிறதுக்கும் நமக்கு மே மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்னு TET வர்றதுனால இப்போ மார்க்கை கம்மி பண்ணிக்கிறதுனால ஸோ இந்த டெட்டையே வந்து ஏற்கனவே அரசு பணியில் இருக்கிறவங்களும் எழுத சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் அரசு பணியில் இருப்பவங்க நிறைய ஆசிரியருக்கு வந்து இந்த 2025 TET அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ ரிசல்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த TET நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னா 2026 வரக்கூடிய அந்த TET இப்போ TET கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ ஸ்பெஷல் TET வருமா வராதான்றது நமக்கு தெரியாது. எந்த TET வந்தாலும் சரி, நீங்கள் TET பாஸ் பண்ணாலே அது எலிஜிபிலிட்டி தான், அந்த சர்டிஃபிகேட் வந்து செல்லும், ரைட்டா? ஸோ அதனால் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்களும் 2026 டெஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் கேட்பீங்கன்றது எனக்கு தெரியுது. அது எதுவாக இருந்தாலும் இந்த ரிசல்ட் வரட்டும், ரைட்டா? ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் சேர்றதா இல்லையான்றது அந்த தீர்ப்பு ரிவ்யூ பெட்டிஷன் என்ன ஆனதுன்றது மே மாதம் தான் வரும். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் டெட்டை வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்றது ஒன்றும் பெரிய ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா மார்க் வந்து ஓரளவுக்கு கம்மி பண்ணியிருக்கிறதுனால எந்தெல்லாம் நம்ம டஃப் கொடுத்து கேட்டாலும் ஓரளவுக்கு நம்மளுடைய சப்ஜெக்ட்டு தமிழ், ஸோ இது மாதிரி முக்கியமான சில சப்ஜெக்டை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படித்தா கூட இந்த tet எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி டெட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கீங்க இல்லை டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்கன்னா TET நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்து போட்டித் தேர்வு படிங்க. ஏன்னா யூஜிடிஆர்பி வந்து இந்த 2026 சொல்லியிருக்காங்க. எஸ்ஜிடி கொடுக்கல தான், பட் இருந்தாலும் மேபி அது ஆட் ஆகிறதுக்கு ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏதாவது புதுசாக சேர்த்தனாலும் சேர்த்தலாம், எப்போ வரும்லாம் சொல்ல முடியாது, ரைட்டா? நீங்கள் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருந்தீங்க அப்படின்னா டெட்டை பற்றி ஒரி பண்ணிக்காமல் அடுத்த கட்டமாக போட்டித் தேர்வுக்கு என்ன சிலபஸ் அதெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெட்டோட சேர்த்து நீங்கள் அதுக்கும் வந்து பிளான் பண்ணி படிங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.